P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சினிமா துறையிலே அதிகமாக காவல் வேடமிட்டு நடித்த நடிகர்களே பார்த்தீங்கன்னா நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் அதிக திரைப்படங்களிலே போலீஸ் அதிகாரியாக நடித்திருப்பார். அப்படி அவர் நடித்த திரைப்படங்கள் மொத்தம் எத்தனை என்று தான் வரிசையாக நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முப்பது படங்களை கடந்து நடித்துள்ளார். அது என்னென்ன திரைப்படங்கள் என்று வரிசையாக நாம் பார்க்கலாம் வாருங்கள். முதல் திரைப்படம் சிவந்த கன்னங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் வெளிவந்தது. ராமநாராயணன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சில்க் ஸ்மிதா போன்றோர் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இரண்டாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் வெளிவந்த சாட்சி. இந்த திரைப்படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், விஜய் போன்றோர் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். மூன்றாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் வெளிவந்த ஜனவரி ஒன்று. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் மணிவண்ணன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சத்யராஜ், சுல்கானா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். நான்காவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் வெளிவந்த ஏமாற்றாதே ஏமாற்றாதே. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் வி சி குகநாதன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், விஜய் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். ஐந்தாவது திரைப்படம் புதிய தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் சி வி ராஜேந்திரன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் அம்பிகா, கேப்டன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். ஆறாவது திரைப்படம் நீதியின் மறுபக்கம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகர். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். ஏழாவது திரைப்படம் எனக்கு நானே நீதிபதி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகர். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ஜீவிதா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படம் ஊமை விழிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் அரவிந்த்ராஜ். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சரிதா மற்றும் கார்த்திக் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம். ஒன்பதாவது திரைப்படம் சிறைப்பறவை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் மனோபாலா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். பத்தாவது திரைப்படம் வீரன் வேலுத்தம்பி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் வெளிவந்தது. ராமநாராயணன் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் அம்பிகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். பதினோராவது திரைப்படம் சட்டம் ஒரு விளையாட்டு. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகர். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். பனிரெண்டாவது திரைப்படமாக காலையும் நீயே மாலையும் நீயே. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் வெளிவந்தது. ஆர் சுந்தரராஜ் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள்.
பதிமூணாவது திரைப்படம் தர்மம் வெல்லும். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் வெளிவந்தது. கே ரங்கராஜன் இயக்கத்தில் இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுஜாதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். பதினான்காவது திரைப்படம் ராஜநடை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கியிருப்பார். கேப்டன் விஜயகாந்த், சீதா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படம் பொறுத்தது போதும். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் வருடம் வெளிவந்தது. கலைமணி இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், நிரோசா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். கேப்டன் விஜயகாந்த், நிரோசா. அடுத்த திரைப்படம் புலன் விசாரணை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஆர் கே செல்வமணி. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படம் சத்திரியன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் வெளிவந்தது. கே சுபாஷ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பானுப்பிரியா, ரேவதி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் வருடம் வெளிவந்தது. ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரம்யா கிருஷ்ணா, ரூபினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். சரத்குமார் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த மாநகர காவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் வருடம் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பல்லவி மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த தாய்மொழி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் பி எஸ் ஆர் இளவரசன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார் மற்றும் மோகினி பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம் வெளிவந்த ராஜதுரை. இந்த திரைப்படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கியிருப்பார். கேப்டன் விஜயகாந்த், மோகினி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். ராஜதுரை. அடுத்த திரைப்படம் சேதுபதி ஐபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பி வாசு. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் மீனா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படம் ஆனந்த் ராஜ். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கே எஸ் ரவி அவர்கள் இந்த திரைப்படத்தில் இயக்கியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த், கௌதமி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படம் அலெக்சாண்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடம் கே ஆர் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், சங்கவி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். அலெக்சாண்டர். அடுத்த திரைப்படம் வீரன் விளைஞ்ச மண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கஸ்தூரி ராஜா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், குஷ்பு மற்றும் பலர் நடித்திருப்பார்கள் இந்த திரைப்படத்தில்.
அடுத்த திரைப்படம் வல்லரசு. இந்த திரைப்படம் இரண்டாயிரம் வருடம் மகாராஜா இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், தேவயானி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். வல்லரசு இந்த திரைப்படத்தில் பலரும் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படம் வாஞ்சிநாதன் இரண்டாயிரத்தி ஓராம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் சாட்சி கைலாஷ் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரம்யா கிருஷ்ணா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் வெளிவந்த தேவன். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் அருண் பாட்டி. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அருண் பாட்டி, கார்த்திக் மற்றும் மீனா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படம் பேரரசு இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பேரரசு. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். அடுத்த திரைப்படம் அரசாங்கம் இரண்டாயிரத்தி எட்டாம் வருடம் வெளிவந்தது. மாதேஷ் இயக்கத்தில். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போலீஸ் அதிகாரியாக நடித்த திரைப்படங்கள் இது. அடுத்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த விருதகிரி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தாம் வருடம் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை திரைக்கதை வசனம் எழுதி எடுத்து இயக்கிய திரைப்படம் விருதகிரி. இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே மொத்தம் போலீஸ் அதிகாரியாக நடித்த திரைப்படங்கள் முப்பத்தோரு திரைப்படங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போலீஸ் அதிகாரியாக நடித்துள்ளார். தமிழகத்தில் எத்தனையோ நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள். ஆனால் காவல் வேடம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து நடித்த நடிகர் யார் என்றால் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். முப்பத்தோரு படங்களை கொடுத்துள்ள நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அத்தனையுமே மிக சிறந்த படம்தான். வெற்றி படம், மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, பிளாக் பஸ்டர், சில்வர் ஜூப்ளி கொடுத்த திரைப்படங்கள் தான் எல்லாமே. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்கள், போலீஸ் வேடம் நடித்த திரைப்படங்களை பார்த்தோம். இதுபோல் சினிமா செய்திகளை தொடர்புகளுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.